என்னதான் இருந்தாலும் விருப்பு வெறுப்புக்கு அப்பால் துருக்கியினுடைய அர்துகானுடைய அரசாங்கம் முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டது. ஆனால் அங்கு ஏற்பட்ட மக்கள் எழுச்சி, இந்த காசாவில் ஏற்பட்ட இந்த பிரச்சனையால் ஏற்பட்ட தாக்கம் அர்துகானையே ஆட்டம் காண வைத்தது மட்டுமல்லாமல் அர்துகானை பாலஸ்தீனத்தின் பக்கம் மிக உறுதியாக கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. குறிப்பாக கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி ஐந்து பில்லியன்கள் நடந்து வந்த இஸ்ரேல் துருக்கிக்கு இடையிலான வர்த்தகத்தை மொத்தமாக இழுத்து மூடியிருக்கிறார் அர்துகான். உண்மையிலேயே இதுவெல்லாம் அவங்க ஆரம்பத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தவங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவங்க இப்போ எடுத்த இந்த முடிவு இருக்குதுல்ல, இதெல்லாம் ரொம்ப போல்டான முடிவுகள். இதெல்லாம் சாதாரணமாக எடுத்துட முடியாதுங்க. Nine point five billion U S டாலருடைய பிசினஸ்ங்கிறது கற்பனை கெட்டுதான் உங்களுக்கு. நம்ம நாட்டுக்கு இந்த நைன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் இருக்குமாக இருந்தால் நாடு யூரோப்பா மாறிடும். அந்த அளவுக்கு உண்டான ஒரு பெரும் பணத்தொகை அது. அவ்வளவு பணத்தொகையை கொண்ட ஒரு ஒரு வருஷத்தில் அவ்வளோ பிசினஸ் இஸ்ரேலுக்கும் அவங்களுக்கும் மத்தியில். அந்த பிசினஸை எந்த ஒரு முன்னறிவித்தலும் இல்லாமல் இழுத்து மூடியிருக்கிறார் அர்துகான். எந்த வழிகளையும் பண்ண முடியலை. இஸ்ரேலே இதை எப்படியாவது திறந்து விடுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிற அளவுக்கு அவர் இழுத்து மூடியிருக்கிறார். வரலாற்றில் மிக முக்கியமான தருணம். அர்துகான் இந்த விவகாரத்தில் பாராட்டப்பட வேண்டியவர் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. காசாவினுடைய விவகாரத்தில் இஸ்மாயில் ஹனியாவை அழைத்து பேசியதாக இருக்கலாம், காசாவுக்கு பலமுறை கப்பல்களை அனுப்பியதாக இருக்கலாம், உணவுகளை வாரி வழங்கியதாக இருக்கலாம். அர்துகானுடைய இந்த முறை அவர் செயல்படுகிற இந்த பணி எவ்விதத்திலும் குறைவற்றது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.